யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது seven star army police academy, Singampunari, Sivamattam. Cell number double nine four three four one five four seven one. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதுக்குன்னா ஏர்ஃபோர்ஸ் ஏர்ஃபோர்ஸில் வந்து இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு, அருமையான வேலைவாய்ப்பு பாருங்க. இது எக்ஸாம்லாம் கிடையாது, தேர்வு அடிப்படையில் வச்சு எடுக்கிறாங்க. அது என்னான்னு வாங்க வீடியோக்குள்ளே வைப்போம். அதாவது இந்திய விமானத்துறையில் வந்து வேலைவாய்ப்பு வந்து இன்ஜினியரிங்க்கு வந்து இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு நானூற்றி தொண்ணூறு போஸ்ட் எடுக்கிறாங்க. அது என்னென்னு விரிவாக போவாங்க. அதாவது இந்திய விமான நிலைய ஆலய ஆலயத்தில் வந்து இளநிலை நிர்வாகி ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பணியிடங்கள் நிரப்பதுக்காக இந்த வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு மொத்தம் போஸ்ட் வந்து நானூற்றி தொண்ணூறு பேர் எடுக்கிறாங்க, நிரப்ப வழி கொடுக்குறாங்க. சரிங்களா? இது நேரடியாக டைரெக்டாக அப்பாயின்மெண்ட்டு, இதில் எந்த இதுவும் கிடையாது. இதுக்கு யார் விண்ணப்பம்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஃபஸ்ட்டு மே அன்னைக்குள்ளே வந்து இது வந்து நீங்கள் அப்ளிகேஷனை அனுப்பி ஆகணும். அதுக்குள்ளே ஆன்லைன்லேயே பண்ணணும். அதுக்குள்ளே இப்போ லாஸ்ட் டேட் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இது என்னென்ன போஸ்ட் எடுக்கிறான்னு பாருங்கள். அதாவது ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் காலி இடம் வந்து நானூற்றி தொண்ணூறு. சரிங்களா? அதாவது வந்து இன்ஜினியரிங்க்கு சிவிலுக்கு வந்து தொண்ணூறு பேர், இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்கலுக்கு நூற்றி ஆறு பேர், எலக்ட்ரானிக்ஸ் இரநூத்தி எழுபத்தெட்டு பேர் எடுக்கிறாங்க. இது எப்படி எடுக்கிறாங்க? அது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து பதிமூணு பேர் எடுக்கிறாங்க. மொத்தம் நானூற்றி தொண்ணூறு. இதுக்கு சம்பளம் அப்படின்னா அதாவது நாற்பதாயிரத்துலேருந்து மூணு பர்சன்ட் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், சரியான சம்பளம். அதாவது இயர்லி பதிமூணு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா, கேட் தேர்வு இருக்கு இல்லையா? கேட் தேர்வில் ஏற்கனவே எழுதியிருப்பீங்க, மார்க் அடியில் வச்சுருப்பீங்க, அந்த மார்க் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. மற்றபடி எக்ஸாமுக்கெல்லாம் கிடையாது. சரிங்களா? கேட் தேர்வு எழுதியிருப்பீங்க, அந்த மார்க் வச்சு உங்களுக்கு எடுக்கிறாங்க. அருமையான வேலைவாய்ப்பு. ரெண்டாவது, இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதாவது டபிள்யூ டபிள்யூ ஏஏஐ ஏஇஆர்ஓ இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதாவது இதுக்கு கட்டணம் எப்படின்னா, க பொது பிரிவுக்கு வந்து ஓபிசி மற்றும் இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு வந்து முந்நூறுரூவா. அடுத்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸஸ்ஸு டிஎக்ஸ்எஸ் இவங்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது, ஃப்ரீ தான். சரிங்களா? இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு மேலும் நீங்கள் டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா வெப்சைட்டில் டேரெக்டாக போங்க. W W dot A A I dot A E R O இதுக்குள்ளே வெப்சைட்டில் போயிட்டுனா உங்களுக்கு டேரெக்டாக எல்லாமே வந்துடும். அதே இது வந்து seven star army police academy, Singampunari, Sivamattam. இது சிவங்கநேரி சிங்கம்புணரி சிவமாட்டத்தில் இருக்குது. இது இப்போ மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸாக சென்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து கோச் வந்து நான் எக்ஸ் ஆர்மி தான். உங்களுக்கு மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வேலைவாய்ப்பு வேணும்னா உங்களுக்கு நம்ம சென்டரை கண்டினியூ அனுப்பலாம். அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், முதல்ல வந்து சேனலை வந்து புதிய எங்கள் சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருப்பீங்க, அவங்க என்ன செய்யணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அது பக்கத்தில் பெல் ஆல் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரும். எல்லா வேலைவாய்ப்பும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து அருமையான வேலைவாய்ப்பு. இதை நவுல விடாதீங்க. இதை அப்ளை பண்ணுற முறை வெப்சைட்டில் க்ளீனாக சொல்லிட்டேன். இதை இது பிரகாரம் நீங்கள் பண்ணுங்கள். அதேமாரி இன்ஜினியரிங் படித்தவங்க நீங்கள் எலிஜிபிள், இதுக்கு தாராளமாக பண்ணலாம். நல்ல சேல்ரி. இதில் வந்து எக்ஸாம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே கேட் தேர்வு எழுதிருப்பீங்க, அந்த மார்க் வச்சு உங்களுக்கு செலக்ட் பண்ணுறாங்க. என்னென்ன வே எடுக்க எது எதுக்கு எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெளிவாக சொன்னேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதேமாரி இது வந்து ஏர்ஃபோர்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இது நிரந்தர பணி தான், இதில் ஒன்று இதெல்லாம் கிடையாது. அதாவது வந்து இது ஏர்ஃபோர்ஸ்லேருந்து எடுக்கிறாங்கன்னா இன்ஜினியர் முடித்தவங்களுக்கு நானூற்றி தொண்ணூறு போஸ்ட்டு. முன்னால் போன டைம்லாம் கம்மியாக எடுத்தாங்க, இந்த டைம் அதிகமாக எடுத்திருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் நழுவ விடாதீங்க, சரிங்களா? அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே பக்கத்தில் பெல் பக்கத்தில் ஆன் இருக்கும், அதை ஆன் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ செட் பண்ணிங்கன்னா போடுற வீடியோ கம்ப்ளீட் வரும். அதேமாதிரி பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன்னு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தோம் பண்ணிட்டோம் முடிச்சிட்டோம் விட்டுறாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஜினியர் முடிச்சிருந்தா இந்த மாதிரி எடுக்கிறாங்க, இந்த வேலை வாய்ப்பு எடுக்கிறாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு மே ஒன்றாந்தேதி லாஸ்ட் டேட்டு வெப்சைட் சொல்லிட்டுருக்கோம். அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணி இந்த பெனிஃபிட் எடுங்க. நல்ல எக்ஸாம்பிள் கிடையாது பாருங்கள், எக்ஸாம் இல்லாத ஒரு வேலைவாய்ப்பு. ஏற்கனவே கேட் தேர்வு எழுதிக்கிங்க, அந்த மார்க் வச்சு உங்களுக்கு போடுறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. அதேமாதிரி எங்கள் வீடியோ உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வீடியோ வரும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் எங்கள் சென்டர் அணுகலாம். Cell number double nine four three four one five four seven one, இது வாட்ஸ்அப் நம்பர் தான். Okay, thank you, Jai Hind.